தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் நமக்கான வாய்ப்புகள் என்ன? இந்தியாவிலேருந்து என்னென்ன மாதிரியான தோல் பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது, எதுக்கு எதிர்காலத்தில் வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது, எந்தெந்த நாடுகள் இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அந்த ஃபினிஷ்டு லெதர் ப்ராடக்ட், அதாவது நல்ல மெருகேற்றப்பட்ட லெதர் பொருட்கள், இதை வந்து ப்ராசஸ் பண்ணி முடித்து அதை அப்படியே வந்து இல்லை ஒரு ரா மெட்டீரியலாக வந்து நாம் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். ஏன்னா பல வளர்ந்த நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து பல நாடுகளில் இந்த லெதர் ப்ராசஸிங்கை வந்து கவர்மெண்ட்டே வந்து தடை பண்ணியிருக்குது. ஏன்னா பெரிய அளவில் பொல்யூஷன் பிரச்சனை வரும்ட்டு. அதனால் இந்த ப்ராசஸ் பண்ணின லெதரை வந்து அவங்க வாங்கி கட் பண்ணி தச்சு ஏதோ ஒரு பொருளாக மாற்றிக்கிறாங்க. அதுக்கடுத்து அதை விட அதிகமாக ஏற்றுமதி ஆகக்கூடியது வந்து குதிரை சேணம். இந்தியாவில் நாம் பெரிய அளவில் இதை ஏற்றுமதி பண்ணுறோம். உலகளவில் இந்த குதிரை சேணம் ஏற்றுமதியில் மூன்றாவது பெரிய நாடு வந்து இந்தியா. அந்த அளவுக்கு குதிரை சேணம் ஏற்றுமதிக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதை விட நாம் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறது என்னென்னா லெதர் குட்ஸ் அண்ட் அசசரிஸ், குறிப்பாக இந்த handbag, wallet, belt, brief case, இந்த மாதிரி ட்ராவல் வேர்லாம் வந்து நாம் இங்கேருந்து அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறோம். இ காமர்ஸ் ஏற்றுமதியில் இந்த லெதர் அசசரிஸ் வந்து பெரிய அளவில் ரோல் ப்ளே பண்ணுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதை விட அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகக்கூடியது லெதர் கார்மெண்ட்ஸ். இதுவும் இ காமர்ஸ் ஏற்றுமதியில் பெரிய அளவில் வந்து சப்போர்ட் பண்ணுது. குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா இந்த leather jackets, coats, pants, skirts, அதுக்கடுத்து லெதர் க்ளவுஸ், இதெல்லாம் வந்து பெரிய அளவில் ஏற்றுமதி ஆகுது. இதெல்லாம் லெதர் கார்மெண்ட்ஸ் கீழே வரும். அதுக்கடுத்து மில்லியன் கணக்கில் ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருள் மற்றும் எதிர்காலத்தில் இதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா லெதர் ஃபுட்வேர். குறிப்பாக பார்த்திங்கன்னா பெண்கள், ஆண்கள், குழந்தைகளுக்கான leather shoes, leather sandals, boots இதெல்லாம் வந்து பெரிய அளவில் இந்தியாவிலேருந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. இதனோட வாய்ப்பும் எதிர்காலத்தில் பிரகாசமாக இருக்குது. ஒரு டேட்டா வந்து, அதாவது நம்ம பேட்டா நிறுவனம் இருக்குது இல்லைங்களா, அவங்க வந்து இதை வெளியிட்டிருந்தாங்க. ஒரு அடுத்த அஞ்சு வருஷ காலத்தில் பல மில்லியன் லெதர் ஃபுட்வேர் உலகத்தில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குன்னு தெரிய வந்திருக்குது. நாங்கள் அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வாய்ப்பை பேட்டா அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஹியூஜ் குவான்டிட்டி எதிர்காலத்தில் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆக வாய்ப்பு இருக்குது லெதர் ஃபுட்வேரில். ஸோ அதை வந்து இந்திய லெதர் ஃபுட்வேர் ஏற்றுமதியாளர்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். குறிப்பாக என்னென்ன நாடுகள் நம்மகிட்டருந்து இறக்குமதி பண்ணுறாங்கன்னா, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் வந்து பத்தாவது இடத்துல இருக்காங்க. China, Belgium, Netherlands, Spain, France, Italy, U K, Germany, முதல் இடத்துல United States of America, U S A. So பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்த நாடுகள். ஸோ இந்த நாடுகளோட தேவையை இந்தியா தான் வந்து குறிப்பாக அந்த லெதர் ப்ராடக்ட்ஸில் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிகிட்ருக்கு. அதுலேயும் லெதர் ஃபுட்வேருக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.